ஓகே.
இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து இன்னைக்கு இந்த அருமையான ஒரு ஈது பெருநாளில் இங்கே நம்ம கபீரம்மாங்க வீட்டில் நம்ம இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்துருக்கிறோம். அல்லாஹ் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு உங்களுக்கும் உங்கள் எல்லா குடும்பத்துக்கும் நல்ல ஒரு அருள் கிடச்சி எல்லாரும் நல்லா இருக்கணும். அதுக்காக வேண்டிக்கிறோம். இன்றைக்கி நம்ம முக்கியமாக இங்கே இப்போ எல்லாரும் குழுமி இருக்கிறது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஷபீரம்மா அவர்கள் வந்து இந்த வருஷம் வருஷம் வருஷமே எல்லாமே வந்து நோன்பு இருக்கவங்களுக்காக எல்லாம் உதவி செய்கிறாங்க. பொதுவாகவும் எல்லாத்துக்கும் நிறைய உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. பட் இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஒரு 20-25 பேருக்கு அவங்க டெய்லியுமே வந்து இரவு 1 மணிக்கு கண் விழிச்சு எல்லாத்துக்காக உணவு தயாரித்து எல்லாத்தையும் 2:30 மணிலேருந்து சஹருக்கு வர சொல்லி கூப்பிட்டு 3லேருந்து 4 வரைக்கும் சஹர் பண்ணி அப்புறம் ப்ரேயர் முடிச்சு எல்லாத்துக்கும் வேணுங்கிறதெல்லாம் பண்ணாங்க. அதே மாதிரி 4 மணிக்கு எல்லாரும் விரதம் இருக்கவங்க, ரமதான் நோன்பு இருக்கவங்களுக்கு 5:30 மணிக்கு அவங்க வந்து 5:40க்கு விரதம் முடிக்கிறதுக்காக அவங்க எல்லாத்தையும் அவங்க வந்து 4 மணிலேருந்து 3 மணிலேருந்து அதுக்குண்டான ஏற்பாடெல்லாம் கஞ்சியெல்லாம் நோன்பு கஞ்சியெல்லாம் செஞ்சு அதுக்குண்டான எல்லா தின்பண்டங்கள் எல்லாமே வாங்கி எல்லாமே ரெடி பண்ணி எல்லாத்தையும் ஃபோனில் பரிவோடு எல்லாத்தையும் கூப்பிடுவாங்க. கண்டிப்பாக வாங்க வாங்க வீட்டுக்குன்னு சொல்லிட்டு இஃப்தாருக்கு வாங்கன்னு எல்லாத்தையும் அன்போடு உபசரித்து எல்லாத்தையும் கூப்பிட்டு இந்த ஹாலில் தான் எல்லாருமே உட்காருவோம்.
வாங்க இஃப்தாருக்கு வாங்க, இஃப்தாருக்கு வாங்க.
அப்போ நாங்கள் எல்லாருமே ஒரு 15-20 பேர், ஒரு 4-5 குடும்பங்க, அப்புறம் இங்கே இருக்கிற பேச்சுலர்ஸு, இங்கே பக்கத்தில் இருக்கவங்க எல்லாரும் 20-25 பேர் நாங்கள் இங்கே ஒன்று சேர்ந்து நாங்கள் வந்து இஃப்தார் சேர்ந்து பண்ணுவோம். எல்லாருமே நோன்பு திறந்து விரதம் முடிச்சு எல்லாரும் நோன்பு பண்ணுவோம். அது முடிச்சுட்டு எல்லாரும் ப்ரேயர் எல்லாம் சேர்ந்து பண்ணுவோம். இதில் வந்து மதத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டு முஸ்லீம் இந்து நாங்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து இங்கே எல்லாம் சேர்ந்து நோன்பு பண்ணுவோம். சேர்ந்து எல்லாரும் இது பண்ணுவோம். எல்லாருமே நம்ம வீடு மாதிரி உரிமையோடு வருவோம். ஏன்னா அந்தளவுக்கு அம்மா வந்து எல்லாத்துக்கும் ஒரு இடம் கொடுத்து எல்லாத்துக்கும் ஒரு இது பண்ணாங்க, உதவி செஞ்சாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் சேர்ந்து ப்ரேயர் பண்ணுவோம். அப்படி இந்த எல்லாம் அவ்வளோ ஒரு தர்மம் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம இந்த ஈது பெருநாளில் 30 நாள் அவங்க இத்தனை பேர்த்தையும் இணைச்சு யாரெல்லாம் திருமணம் பண்ணாத இருக்கக்கூடிய இளைஞர்களோ அவங்களெல்லாம் அவங்க வீட்டில் இப்போ கடைசி வாரத்தில் வந்து ஒரு 200 பேர்த்துக்கு பக்கம் அவங்க வீட்டிலையே பிரியாணி பண்ணி கடையில் வாங்கி கொடுக்கலான்னு சொன்னது கூட அவங்க ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. மனமும் வந்து அவங்களே எல்லாத்தையும் சேர்த்து அவங்க 200 பேருக்கு பக்கம் பிரியாணி பண்ணி எல்லாத்துக்கும் இங்கே இருக்கவங்க பக்கத்தில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் யார் யார் கொடுக்குறீங்களோ எல்லாம் கொடுங்க, நான் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ரொம்ப விடிய விடிய எல்லாம் உட்காந்து அப்போ எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் வந்து நாங்கள் எல்லாருமே சேர்ந்து செஞ்சோம்.
விடிய விடிய
ஒரு 20-25 பேர்த்த அவங்க நல்லா ஆர்கனைஸ் பண்ணி எல்லாருமே ஆளுக்கு ஷேக்கெல்லாம் வந்து விடிய விடிய எல்லாம் அவ்வளோ காய்கறி எல்லாம் கட் பண்ணி கொடுத்தாங்க. மகா அப்புறம் ஹனா அவங்கெல்லாம் வந்து நிறையா வந்து அவங்க சமையலுக்கெல்லாம் உதவி செஞ்சாங்க. எல்லாருக்குமே நம்ம ஏதாவது செய்யணும்னு ஒரு ஆசையில் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து பண்ணி எல்லாரும் எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷமாக எல்லாம் கொடுத்து எல்லாம் நல்ல முறையில் எல்லாம் பண்ணாங்க. இன்றைக்கும் ஈத் அன்னைக்கும் எல்லாத்துக்கும் நல்லா உணவளிச்சு அப்படி இதெல்லாம் பண்ணாங்க. இந்த மாதிரி இங்கே
எல்லாத்துக்கும் சரி.
இங்கே எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 20 சாரி வாங்கி கொடுத்து
அதே மாதிரி இங்கே அம்பிகா, அப்புறம் அவங்க இவங்க மகாவோட வீட்டுக்கு அப்புறம் அம்பிகா, அப்புறம் மனோகர்னு அவர் எல்லாரும்,
எங்கிட்டு போயிட்டான் மாணவர்?
தூங்கிடுச்சுண்ணே.
சரி சரி, விடுங்க.
மனோகர் எல்லாருமே வந்து
வேணாம் வேணாம்,
அம்மா என்னையா விட்டீங்கம்மா, கூப்பிடு.
கேமரா எடுத்துட்டு அங்க
இருங்க இருங்க, தூங்கிட்டாரு.
மனோகர் எல்லாருமே இங்கே இருக்கோம். ஷேக்கு, அப்புறம் ஷொஹேல் இங்கே இருந்தார்.
அவன் தான் வந்து வந்து கூப்பிட்டு சொல்லிட்டே இருந்தான்.
அப்புறம் நஜீபோட ஃப்ரெண்ட்ஸு, அவங்க எல்லாருமே எல்லாரும் வருவாங்க இங்கே நம்ம வீடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வருவாங்க. எல்லாருக்குமே வந்து அம்மா நல்லா உதவி செஞ்சாங்க. அப்போ அம்மா இவ்வளோ தூரம் உதவி செய்யறதுக்கு காரணம் வந்து மெயின் வந்து ராமச்சந்திரன் சார் வந்து இப்போ அவங்க வீடு நாங்கள் எல்லாருமே நம்ம வீடு மாதிரி உரிமையோடு வருவோம். அவர் அப்போ தான் வேலைக்கு போயிட்டு வந்திருப்பாரு, அப்போ தான் ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பாரு. நாங்கள் இங்கெல்லாம் பேசுவோம், சத்தம் போடுவோம். அவர் அதை எது எல்லாத்தையுமே பொறுத்துட்டு எல்லாமே அவர் வந்து எதுவுமே எப்போவுமே சொன்னதே இல்லை. நாங்கள் சத்தம் போடக்கூடாது, அவர் ரெஸ்ட் எடுக்கிறாருன்னு சொல்லுவோம். ஆனால் பேசிட்டு எல்லாரும் திடீர்னு சத்தமாயிரும். அவர் எல்லாமே எல்லாம் பொறுத்துட்டு எங்களுக்கு இது பண்ணாரு. அதே மாதிரி காலையில நேரத்தில் அவர் வந்து தூங்கிட்டு இருப்பாரு. அம்மா இங்கே வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க. 3 மணிக்கு நாங்கள் எல்லாரும் உட்காந்துட்டு எல்லாரும் பேசிட்டு சாப்பிட்டு எல்லாம் பேசிட்டு இருப்போம்.
4 மணி பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கும். ஆமாம்,
அப்போ அவர் எல்லாமே அவர் பொறுத்துட்டு இன்முகத்தோட ஒரு நாள் கூட என்ன இப்படி சத்தம் வருது, என்ன இப்படி டிஸ்டர்ப் பண்றீங்கன்னு ஒரு நாள் கூட அவர் சொன்னதே இல்லை. அவர் வந்து அவ்வளோ ஒரு இன்முகத்தோட, அவ்வளோ ஒரு புன்னகையோட ஃபுல் சப்போர்ட்டு.
ஃபுல் சப்போர்ட்டு
அது மட்டும் இல்லை, நாங்கள் எல்லாரும் ஒரு நாள் வருவோம், ஒரு நாள் வரமாட்டோம், ஒரு நாள் வாங்கி கொடுப்போம், ஒரு நாள் வாங்கி கொடுக்க மாட்டோம்.
எல்லாம் வாங்கி கொண்டாந்து போடுவாங்க.
எப்பவுமே முழுமையாக அத்தனை நோன்பாளிகளுக்கும் அவர் தான் வந்து உணவு, தின்பண்டங்கள், பழங்கள் எல்லாம் வாங்கி வந்து எல்லாம் கொடுப்பாரு. அம்மா எல்லாமே நல்ல விதமாக செஞ்சு எல்லாமே இது பண்ணுவாங்க. அவங்க 2 பேரும் எப்பவுமே எங்களுக்கெல்லாம் உணர்வு வந்து நம்ம வீடு அப்படிங்கிற ஒரு உணர்வை தான் கொடுத்தாங்க. அதனால அப்படி அவ்வளோ ஒரு சந்தோஷமா நாங்கள் இந்த ஒரு மாதம் நல்ல விதமாக எல்லாரும் நோன்பு வச்சு எல்லாரும் நல்ல விதமாக எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டு மிக அருமையாக ஒரு பெரிய குடும்பம் மாதிரி எல்லாரும் இருந்தோம். அதுக்கு காரணமான ராமச்சந்திரன் சாருக்கும் எங்களோட மனதார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி
உங்களுக்கு நாங்கள் ஏதாவது அந்த பிரிவில் தொந்தரவு கொடுத்துருந்தோம் நாங்கள் மன்னிச்சுக்கோங்க
வணக்கம் சொல்லு.
மன்னிச்சுக்கோங்க.
எல்லாரும்.
அவளாம் பேசாத போ.
ஆனால் நல்ல விதமாக அருமையாக அவர் ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்தாரு. அம்மாங்களும் ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் மனோகர், அப்புறம் வந்து ஷேக்கு, மகா, அம்பிகா, அப்புறம் அவங்க அகானா வீட்டுக்காரரு இப்போ அவர் இல்லை, நான் எல்லாருமே நாங்கள் எப்போ ரெகுலராக தினம் பார்ப்போம். எல்லாரும் அவ்வளோ ஒரு ஒற்றுமையாக ஒரு குடும்பம் மாதிரி பண்ணோம். அதுக்காக இந்த ஒரு சிறிய அன்பளிப்பை நம்ம எல்லாருக்கும் சார்பாகவும் வாங்க, நீங்க வாங்க, வாங்க,
கொடுங்க நீங்க.
கொடுங்க.
இல்ல, எல்லாரும் சேர்ந்து
மூணு பேர் பிடிச்சி கொடுங்க.
வாங்க, மூணு பேரும் வாங்க,
மூணு பேர் சேர்த்து சேர்த்து கொடுங்க.
வாங்க சார்.
கொடுங்க.
நீ
நீங்க வாங்க, ரெண்டு பேரும்
வாங்க சார்.
லக்கி கொடுங்க.
வாங்க, வாங்க, வாங்க.
வாங்க
ஷேக் வாங்க, ஷேக் நீங்களும் பிடிங்க.
வா.
ஓகே.
வாங்க
மனோகரண்ணா போங்க, மனோகரண்ணா போங்க.
வாங்க, யாராவது
ஆ ஓகே ஓகே.
மனோகர் ஒரு உழைப்பாளி தான்.
ஆ ஓகே ஓகே
ஆ கொடுங்க. ஆ
ம், ஓகே,
சரி, மனமார்ந்த
ஓகே. ஆ
அம்மா, அந்த சாலையும் போட்டு விடுங்க.
இதை
அப்படி
அது வாங்கி
ஏற்றுக்குங்க.
சாலை போடுங்க. சாலை போடுறதை எடுத்துருங்க.
எனக்கு வெக்கமா இருக்கு.
ஏம்மா,
இதெல்லாம் நான் செஞ்சதும் இல்லை, பார்த்ததும் இல்லை. போங்க.
அதே மாதிரி இவங்க நம்ம லப்ப குடிக்காரங்கன்னு சொல்லிட்டு நம்ம இங்கே பல்லர் வர்றாங்கன்னு ஒரு நாள் அவங்களுக்காக ஸ்பெஷலாகவும் எல்லாம் பண்ணாங்க. ஷமீர் வாங்க, வாங்க, நீங்களும் வாங்க.
வாங்க வாங்க வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா.
என் அம்மா வந்து எப்போதுமே கூப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க உங்களை.
ஆமா, இங்க எல்லாத்துக்கும் அவ்வளோ சந்தோஷம்.
ஞாபகம் இருக்கா?
வாப்பா, வாப்பா, வாங்க, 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 நீங்களும் வாங்க,
ஆ
நீ போடு போடு, நீங்க போடுங்க.
வாங்க,
நீங்க தான் போடணும்.
வாங்க சார்.
நீங்க போடுங்க.
நீங்க முன்னால வந்து நில்லுவாங்க.
நீங்க தான் போடணும், போடுங்க.
போடு, நீங்க வந்து நில்லுவாங்க, முன்னால வாங்க.
போடுங்க போடுங்க. நீங்க முன்னாடி நில்லுங்க.
வாப்பா, இந்தா.
ஆ இதை
அது இப்படி அங்க கேமரா பாருங்க. அங்க இப்படி
ஆ
கேமரா பாருங்க.
போடுவாங்க, உள்ள வரும்.
நக்கல் பண்ணாதுங்க.
ஐயா.
ஆமா ஆமா ஆமா, அப்படியே அப்படி சால்ல போட்டு இங்க பாருங்க. ஆமா, சால்ல போட்டுட்டு இங்க பாருங்க.
அங்க பார்த்து கும்பிடு.
ஆமா, சால்ல போட்டுட்டு இங்க பாருங்கம்மா. அப்படியே அப்படிங்க பாருங்க.
பரவாயில்லைங்க, எல்லாருக்கும் எனக்கு இவ்வளோ பாசத்தை போய் எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.
ஆ ஆ
இதே மாதிரி அடுத்த பிறநாளுக்கும் இன்ஷா அல்லாஹ் அப்படி நம்மளுக்கு வைக்கணும்.
ஆ.
அல்லாஹ் ஓகே, இதை விட பெருசா நீங்க பண்ணணும், சரியாமா?
அதனால இந்த மாதிரி ஒரு உலகத்துல இவ்வளவு தூரம் வந்து எல்லாருக்கும்,
அடுத்த பெருநாளுக்கு நம்மளாவே ஒரு ஆடு வாங்கி வெட்டுற மாதிரி இறைவன் நம்மளை நல்லா வச்சிருக்கணும்.
ஆமா, அதனால நல்லா அவங்க வந்து இவ்வளவு ஒரு தர்ம சிந்தனையோட இவ்வளவு ஒரு அன்பா எல்லாத்துக்கும் இவ்வளவு பேர்த்துக்கு அவங்க உணவளிக்கிறாங்க, இவ்வளவு ஒரு தர்ம உணர்வோட இருக்கிறாங்க.
வச்சு நான் போட்டுருவோம்.
அதை வந்து நம்ம ரொம்ப பாராட்டி நம்மளுடைய மனதார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி அவங்க என்னைக்குமே வந்து இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் அப்படியெல்லாம் அவங்க வேறுபாடு பார்த்தது கிடையாது. எல்லாத்துக்குமே வந்து அவங்க ஒரு குடும்பமாக தான் அவங்க வந்து பண்றாங்க. ஸோ அது வந்து
சந்தோஷமா இருக்கு மனசுக்கு. இது இப்போ மட்டும் இல்லை, வருஷம் வருஷம் தொடரணும். அதுக்கு அல்லாஹ் ஆமீன். முடியல.
ஓகே.
நல்ல ஒரு அனுபவம் மிக்கவங்க. அதனால அவங்க இன்னும் நல்லா எல்லாம் அவங்களுக்கு ஒரு நீண்ட ஆயுள், நல்லா ஆரோக்கியமாக அவங்க குடும்பத்தில் நல்லா மனசு நிம்மதி சந்தோஷம் எல்லாம் கொடுக்கணும். ராமச்சந்திரன் சாரும் நல்லா இருக்கணும். அவர் நல்ல ஒரு உடல்நிலையோட நல்ல ஆரோக்கியத்தோட நீண்ட நாள் நல்லா இருக்கணும். இங்கே இதே மாதிரி இந்த இது வந்து நான் ஒரு தர்ம வீடு அப்படிம்பேன். இந்த வீடு வந்து ஒரு தர்மத்துக்கு பேர் போன ஒரு வீடு இந்த பஹ்ரைன்ல. அதனால நான் என்றைக்கும் மறக்க மாட்டோம். ஸோ இந்த இதே மாதிரி இங்கே எப்பவும் ஆளுங்க வரணும், போகணும், சாப்பிடணும். இந்த குடும்பத்தில் எப்பவுமே வந்து ராமச்சந்திரன் சார் நல்லா இருக்கணும், சபீரம்மா நல்லா இருக்கணும், அவங்க பையன் பொண்ணு மருமகள் குடும்பம் எல்லாம் நல்லா இருந்து நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கணும்னு மனதார நம்ம எல்லாரும் ஒரு நிமிஷம் பிரார்த்திச்சுக்கலாம்.
சல்லா
அல்லா துவா செய்வாங்க உங்கள் ஆமீன் உங்களுடைய வார்த்தைக்கெல்லாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லஸீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலின். எல்லாருக்கும் ரொம்ப இதை விட நான் நிறைய செய்யணும் ஆசை இருக்கு. கொஞ்சம் மன வருத்தம், நான் நிறைய செய்வேன்.
அடுத்த வருஷம் இதை விட பெருசா செய்யலாமா? உட்காந்து போவோம்.
சல்லா.
உட்கார வேணாம், இது இந்த லதாக்கா பண்ற வேலை.
வாங்க, யார் வெளியில் நிற்கிறீங்க? எல்லாம் உள்ள வாங்க.
எடுங்க எடுங்க.
வாங்க, உள்ள உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, வாங்க பாய்.
நான் என் வாழ்க்கையில இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இதெல்லாம்.
ம்,
கௌரவிக்கிறது கௌரவிச்சே தீரணும்.
ஆமா.
நம்ம முடிவு எடுத்தாங்க.
இருங்க.
நீங்க வாங்க வாங்க
இல்ல இல்ல, என்ன
வாடா வா
வாங்க
வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு
ராமச்சந்திரா வா, இங்க வந்து நில்றா, வாடா
வாங்க வாங்க.
ம்
வா, என் பிள்ளை தானே எல்லாமே.
என்ன பண்றது?
நில்லுங்க, நில்லு வா, நீ நில்லு
ம்.
எல்லாம் எல்லாம் நில்லுங்க, வருஷம் நில்லுங்க.
நில்லு வா.
ஷேக் எங்க போறாரு?
போட்டா அப்படியே.
எப்படி சொல்றாங்க அண்ணன்?
உழைப்பு இருக்கலாம், சும்மா.
உழைப்பு இருக்குமா? ஏன் சொல்லுங்க, அப்படிதான் சொல்லு, மக்கள் சொல்லுங்க.
ஷேக் அம்மா
ஆமா.
உழைப்பு பண்ணதான் சொல்லுங்க.
என்னம்மா?
உள்ள.
ஓகே.
வா, நம்ம ஊர் தான் வா. சொல்றாரு இரு.
ஆ சொல்லுங்கண்ணா.
முன்னாடி வாங்க, முன்னாடி முன்னாடி வாங்க.
ஆ.
இந்த நோம்பு 30 நாளும் 2:30 மணிக்கு பெத்த பிள்ளை எழுப்புற மாதிரி எழுப்பி கிட்டத்தட்ட ஒரு 10-20 பேருக்கு அது நாங்கள் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு எல்லாம் ரெடி பண்ணி எங்களை பிள்ளைய எழுப்புற மாதிரி எழுப்பி சகர் வைக்க சொல்லி, தொலை போக சொல்லி, அதே மாதிரி நோன்பு பிடிக்க சொல்லி, தொழாமல் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காண்டி எப்போது பிள்ளைய கண்டித்து தொலை போக சொல்லுவோம்ல, அதை மாதிரி தொலை போக சொல்லி 30 நாள் அவ்வளோ சிறப்பு சந்தோஷமாக இருக்குது. அது சொல்லி இது இப்போ மட்டும் இல்லை, வருஷம் வருஷம் தொடரணும். அதுக்கு அல்லா ஆமீன். முடியல.
ஓகே. அனைவருக்கும் வணக்கம். நான் அதிகம் படிப்பறிவு இல்லாதவன், பகுத்தறிவு உள்ளவன், வெளிநாட்டு அனுபவங்கள் இல்லாதவன். எனக்கு வெளிநாட்டு அனுபவங்கள் கற்றுக் கொடுத்தது அம்மாவும் ராமச்சந்திரனும் அவர்கள் தான். எனக்கு கிராமத்தில் வந்து தொழில் செய்து கொண்டு சமையலில் ஈடுபட்டு கொண்டிருந்த என்ன வெளிநாடு வரையில் என்னை புகழ் பெற்று கொடுத்த என் அம்மாவுக்கும் அண்ணனுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வருஷம் இல்லை, ரொம்ப நல்லா இருக்கேன். அவங்கள்ட்ட வேலைக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் 3 வருஷம் வந்தப்பயும் நல்லா இருந்தேன், இப்போ வந்தும் நல்லா இருந்தேன். இருந்தாலும் இறைவனோட சூழ்நிலையா என்னன்னு தெரியல, அவங்க கொஞ்சம் கஷ்டத்துல இருக்காங்க. அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்களுடைய எல்லாம் நல்லா இருக்கணும், அவங்க ஃபேமிலி நல்லா இருக்கணும். அவங்க நல்லா இருந்தாதான் அவங்க சுத்தி இருக்கிறவங்க நல்லா இருப்பாங்க. அவங்கள நம்பி பல குடும்பங்கள் இருக்குது. அது வந்து அவங்க கோவத்துல ஒரு வார்த்தை பேசிட்டாலும், என்னையே உதாரணத்தை வச்சுக்கோ, ஓப்பனா பேசவும் தப்பா நினைச்சிருக்கேன், என்னையே ஒரு உதாரணத்தை வச்சுக்கிட்டாலும், என்னை திட்டிட்டாலும், என்ன அம்மா அப்படி திட்டிட்டாங்க அப்படின்னு வெளில போய் நான் சொன்னாலும், மற்ற டைம் அம்மா என்னை எப்படிலாம் பாத்துக்கிறாங்க அப்படின்னு நான் வெளியில இந்த மாதிரி தான் சொல்லியிருக்கேனே தவிர அம்மாவை பற்றி அண்ணனை பற்றி தப்பா எந்த ஒரு இடத்துலையும் நம்ம போய் வெளியில போய் சொன்னது கிடையாது. அவங்க பெத்த பிள்ளையை போல நம்மளை இங்க பாத்துக்கிறாங்க. அதே போல அவங்களும் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். நிறைய குடும்பங்கள் வந்து இங்க வாழ வச்சிருக்காங்க. இங்க வந்து நிறைய குடும்பங்கள் வாழ வச்சிருக்காங்க. அவங்க ஃபேமிலி நல்லா இருக்கணும். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். ஓகே.